South Indian Short Film Festival Season 2 உங்கள் திறமையை வெளிப்படுத்த ஒரு பெரிய மேடை. வெற்றியாளர்களுக்கு பணப்பரிசு. உங்கள் சிறந்த படைப்புகளை சமர்ப்பித்து வெற்றியை கைப்பற்றுங்கள். இது உங்கள் கனவை நினைவாக்கும் திருவிழா.
ஹாய் நண்பர்களே, சூர்யா ரசிகர்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், surya 45 திரைப்படத்தோட அப்டேட் வந்து வெளியாகியிருக்கு. surya 45 திரைப்படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் அப்டேட் வந்து வெளியாகியிருக்கு. எப்போ வந்து படத்தோட ஷூட்டிங் வந்து ஆரம்பிக்க போகிறது அப்படிங்கிற அப்டேட் வந்து வெளியாகியிருக்கு. அதுக்கப்புறமா அந்த திரைப்படத்தில் த்ரிஷா அவர்கள் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்கிறாங்க. ஸோ த்ரிஷா அவர்களோட கதாபாத்திரத்தை பற்றியும் வந்து ஒரு அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. ஸோ ஆக மொத்தத்தில் வந்து ஒரு பல்கான அப்டேட் வந்து கொண்டு வந்திருக்கேன். இதை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். அதாவது surya 45 இந்த திரைப்படத்தை ஆர்ஜே பாலாஜி அவர்கள் வந்து டைரக்ட் பண்ணுறாங்க. ஸோ இந்த திரைப்படத்தோட ஷூட்டிங் வந்து ஜனவரி மாதம் ஸ்டார்ட் ஆகிற மாதிரி இருந்தது. ஆனால் சூர்யா அவர்கள் வந்து இல்லை, டிசம்பர் மாதமே ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் ஷூட்டிங்கான ஒர்க் எல்லாமே போய்கொண்டிருக்கு. கோயம்புத்தூரில் வந்து இந்த திரைப்படத்துக்கான செட் ஒர்க் எல்லாமே போய்கொண்டிருக்கு. டிசம்பர் 23ஆம் தேதி ரொம்ப பிரம்மாண்டமாக வந்து ஷூட்டிங் ஆரம்பிக்க போகிறது அப்படிங்கிற தகவலும் வந்து கிடைத்திருக்கு. அந்த ஷூட்டிங்கில் வந்து நம்ம சூர்யா அவர்கள் கலந்து கொள்ள போகிறார்களாம். அதுக்கு முன்பே வந்து ஃபர்ஸ்ட் லுக்குக்கான தேவையான ஃபோட்டோ ஷூட் வந்து எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. அது வந்து ஒரு பயங்கரமான ஃபோட்டோ ஷூட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதுக்கப்புறமா த்ரிஷா அவர்களோட கதாபாத்திரத்தை பற்றி சின்னதாக ஒரு அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. இது சின்ன அப்டேட் கிடையாது, ரொம்ப ரொம்ப பெரிய அப்டேட். த்ரிஷா அவர்கள் இந்த திரைப்படத்தில் நடிப்பது வந்து உறுதியாகிவிட்டது. ஆனால் த்ரிஷா அவர்கள் எந்த ரோலில் நடிப்பாங்க, சூர்யாவுக்கு ஜோடியாக நடிக்கிறாங்களா அப்படிங்கிற கேள்விக்குறி கண்டிப்பாக எழுந்திருக்கும். ஸோ இதில் வந்து சூர்யாவுக்கு ஜோடியாக வந்து த்ரிஷா அவர்கள் நடிக்க போவதில்லை அப்படிங்கிற விஷயம் உறுதியாகி இருக்கு. ஸோ த்ரிஷா அவர்கள் வந்து இந்த திரைப்படத்தில் ஒரு அட்வொகேட்டாக வந்து ப்ளே பண்ணுறாங்களா, அட்வொகேட் ரோல். ஆனால் வந்து அது சூர்யாவுக்கு எகெயின்ஸ்டான ரோலா இல்லை சூர்யாவுக்கு பாசிட்டிவான ரோலா அப்படிங்கிற விஷயம் தெரியல. மேபி வந்து த்ரிஷா அவர்கள் இந்த திரைப்படத்தோட வில்லனாக இருக்கும் வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன்?